வெற்றி தமிழர் பேரவையின் மாநில பொதுச் செயலாளர் என் அருமை சகோதரர், இந்த கூடத்தில் அரியதொரு சொற்பொழிவை ஆற்றி அமர்ந்திருக்கிற மரபின் மைந்தன் முத்தையா அவர்களே, வெற்றி தமிழர் பேரவையின் Salem மாவட்ட தலைவர், கண்ணுக்கு கண்ணான கண் மருத்துவர் ராம செல்வரங்கம் அவர்களே, ஆலோசகர் அன்னையன்பன் பெற்றெடுத்த அருமை மைந்தன் என்னரும் தம்பி இளங்கவியரசன் புகழேந்தி அவர்களே, என் அருமை தோழர் செயல் வீரர் செயலாளர் எம் காமராஜ் அவர்களே, பொருளாளர் இங்கு வர வாய்ப்பில்லாத சரவணகுமார் அவர்களே, மருத்துவரின் மனைவியார் அன்புள்ள டாக்டர் சாந்தி செல்வரங்கம் அவர்களே, விருது பெற்று அமர்ந்திருக்கும் வீரார்ந்த பெருமக்களே, தாய்மார்களே, நண்பர்களே, பாசத்திற்குரிய பத்திரிகையாளர்களே, ஊடக உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கத்தை தெரிவிப்பதற்கு முன்னால் உங்களுக்கு என் நன்றியை காணிக்கையாக்குகிறேன். நன்றி உரை இறுதியில் தானே நிகழ்த்துவார்கள். சிறப்புரை ஆற்ற வந்த வைரமுத்து நீ எதற்கு நன்றி உரை சொல்கிறாய் என்று அறிவார்ந்த சில பேர் கேட்கக்கூடும். நன்றி எதற்கு என்றால் அமர்ந்திருக்கிற உங்களுக்கு. இந்த நான் இந்த அவைக்குள் நான் வருகிற பொழுது இந்த அவை நிறைந்திருந்தது. கொஞ்சம் நேரம் போக கலைந்திருந்தது. பரிசு குடைத்த பிறகு குறைந்திருந்தது. இந்த குறைவுக்கெல்லாம் பிறகு தமிழ் கேட்க மட்டும்தான் நாங்கள் வந்தோம் என்று அமர்ந்திருக்கிறீர்களே, உங்களுக்கு நன்றி சொல்லாமல் நான் தொடங்கிவிட முடியுமா? ஆனாலும் தோழர்களே, இந்த சபையை நான் நேசிக்கிறேன். ஏன் தெரியுமா? நீங்கள் மட்டும்தான் தமிழ் கேட்கும் காதோடு பிறந்தவர்கள்.
நீங்கள் மட்டும்தான் இருதயத்தை மொழிக்கு பக்கத்தில் வைத்துக் கொண்டிருக்கிறவர்கள். நீங்கள் மட்டும்தான் கை தொலைபேசியை அணைத்துவிட்டு மூளையை திறந்து வைத்திருக்கிறவர்கள். உங்களுக்கு என் நன்றி. தாய்மார்களுக்கு தெரியும். தாய்மார்களே, உங்களுக்கு தெரியுமல்லவா, நீங்கள் பாலை சுட வைப்பீர்கள். பாலை சுட வைக்கிற போது நீங்கள் அதில் தண்ணீரும் கலந்திருக்கும். அந்த பால் கொதிக்க கொதிக்க மேல் மூடி தடுமாறும். கொஞ்ச நேரத்தில் பாலின் ஆவி நுரைகட்டி அது மெல்ல மெல்ல திரண்டு மூடியை தள்ளிவிடும். மூடி தள்ளப்பட்டவுடன் உள்ளிருக்கும் நுரை அந்த பால் குக்கரை தாண்டி வெளியே வழிந்து விடும். அப்படி வழிந்த பிறகு உள்ளே எட்டி பார்த்தால் அந்த குக்கரில் சுட்ட பால், நன்பால், திண்பால் அது மட்டும்தான் நிறைந்திருக்கும். நுரைகள் வெளியேறிவிட்டன, பால் மட்டும் நீங்கள் இங்கே அமர்ந்திருக்கிறீர்கள். இந்த பால் என்ன பால் என்றால் தமிழ் பால். அறத்துப்பாலும் பொருட்பாலும் காமத்துப்பாலும் கேட்க வந்திருக்கிற தமிழ் பாலாகிய உங்களை நான் வணங்கி வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன், நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். டாக்டர் செல்வரங்கம் அவர்களே, உங்கள் மீது எனக்கு அன்பு இருந்தது, உங்கள் மீது எனக்கு ஒரு விசுவாசம் இருந்தது. இந்த சபையில் நீங்கள் இந்த தொடக்க விழாவை நிகழ்த்தி காட்டிய பிறகு உங்கள் மீது இருந்த அன்பு எனக்கு மதிப்பாக உயர்ந்து விட்டது. நீங்கள் பல்லாண்டு வாழ வேண்டும். ஒரு கண் மருத்துவர் கண்ணை தொட்டோம் காசை தொட்டோம் என்று மட்டும் தன் வாழ்வை முடித்துக் கொண்டிருக்கலாம். அவருக்கு அது போதும். ஆனால் இது மட்டும் எனக்கு போதாது, எனக்கு தமிழ் வேண்டும், எனக்கு தமிழர்கள் வேண்டும், எனக்கு கவிதை வேண்டும், எனக்கு கலை வேண்டும் என்ற வேட்கையோடு ஒரு கண் மருத்துவர் பொது வாழ்க்கைக்கு வந்திருக்கிறாரே, கரவொலி செய்து செல்வரங்கத்தை கொண்டாட வேண்டும் என்று உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். எத்தனையோ டாக்டர்கள் இருந்திருக்கிறார்கள். டாக்டர்கள் எப்படி இருக்கிறார்களோ அப்படித்தான் அந்த வீதி இருக்கும். ஒரு வக்கீல் எப்படி இருக்கிறாரோ அப்படித்தான் அந்த தெரு இருக்கும். ஒரு ஆசிரியர் எப்படி இருக்கிறாரோ அப்படித்தான் அந்த ஊர் இருக்கும். டாக்டர் செல்வரங்கம் நேர்மையானவர், திறமையானவர், ஒழுக்கமானவர். அதனால் அவர் மீது எனக்கு காதலும் மதிப்பும் வருகிறது. வெற்றி தமிழர் பேரவையின் அடிப்படையே ஒழுக்கமான தமிழர்களை உருவாக்கி காட்டுவதுதான்.
குடிக்காத தமிழர்களை, புகைக்காத தமிழர்களை, சொல்வாக்கு சுத்தமானவர்களை, நல்லவர்களை, நாணயமானவர்களை, வெற்றி தமிழர்களை, நேர்மையான தமிழர்களை உண்டாக்கி காட்டுவதுதான் வெற்றி தமிழர் பேரவையினுடைய உள்நோக்கம். அப்படி பார்த்தால் தலைவர் எவ்வழி, குடிகள் அவ்வழி என்றாகிவிடும். எங்கள் தலைவனே சிறந்தவனாக இருந்தால் இங்கு வருகிற வெற்றி தமிழர் பேரவை உறுப்பினர்கள் அவரை ஃபாலோ பண்ணுவார்கள், அவரை பின்பற்றுவார்கள், அவரை போல வாழ துடிப்பார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். சேலம் மாவட்டத்தில் வெற்றி தமிழர் பேரவை தொடங்க இசைந்தும் இன்று அதை தொடங்கி வைத்து விழா பேருரை ஆற்றிய கவி பேரரசு அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றி. வாழ்த்துரை வழங்கிய வெற்றி தமிழர் பேரவை பொதுச் செயலாளர் மரபின் மைந்தன் ஐயாவிற்கு மிகப்பெரிய நன்றி. இன்று சேலத்தின் வெற்றி தமிழர் விருது பெற்ற ஐவருக்கும் அனைவருக்கும் நன்றி. கவிதை போட்டியில் பங்கேற்ற கல்லூரி மாணவ மாணவிகள், அதை ஒருங்கிணைத்த பேராசிரியர்கள் அனைவருக்கும் நன்றி. நிகழ்ச்சி தொகுப்பாளருக்கும் பரத கலைஞர்களுக்கும் இசைக்குழுவிற்கும் புல்லாங்குழல் இசைஞருக்கும் மிகப்பெரிய நன்றிகள். இந்நிகழ்வு சிறக்க உழைத்த அனைவருக்கும் மிக்க நன்றி. நேரடியாக ஒளிபரப்பு செய்த சிடிஎன் தொலைக்காட்சிக்கு நன்றி. பெரும் திரளாக பங்கேற்ற பொதுமக்கள், ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. இவ்வளவு சிறப்பாக நிகழ்ச்சி நடைபெற பொருள் ஆதாரமாக இருந்த புரவலர்களுக்கு நன்றி. வெகு சிறப்பாக உற்சாகமாக பங்கேற்ற சேலம் மாவட்ட வெற்றி தமிழர் பேரவை உறுப்பினர்கள், குடும்பத்தார் அனைவருக்கும் மிகப்பெரிய நன்றி. வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Makkal Arasu யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.